ஹலோ, ஏ டிவி வைடா, டிவி வைடா, இப்போ வருவோம்டா. ஓகேடா.
இப்படி வாங்க, இப்படி கொஞ்சம் இப்படி வாங்க. சொல்லுங்க.
है, बहुत परेशानी है। आप
கால்வாயில முறையா தூர்வாரி இந்த தண்ணி வெளியே
நான்
போன வருஷம் போன வருஷம் மூட்டையெல்லாம் கட்டி நிற்க கால்வாயில முறையா தூர்வாரி இந்த தண்ணி வெளியே கால்வாய் அமைக்கணும்னு சொல்லிட்டு.
நான் பார்த்துறேன், நான் பார்த்து
நந்தியம்பாக்கம் பஞ்சாயத்தில் கொங்கியம்மன் நகர் இது.
நான் கடந்த இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே எங்கள் அப்பா வீடு கட்டின்னு வந்தேன். நான் கடந்த இருபத்தி அஞ்சு வருஷமா இங்கே தான் இருக்கிறேன். பிறந்து வளர்ந்தது இங்கே தான். பிறக்கும் போது இருந்த தண்ணியோட இப்போ அதிகமாக இருக்கு. பல முறை அதிகாரிங்க கிட்ட சொல்லியும் இந்த ஊர் தலைவர் எத்தனை பேர் மாறினாலும் சரி, வார்டு மெம்பர் எல்லாருமே கவுன்சிலர் உட்பட்ட எம்எல்ஏ வரையும் மாறினாங்க. ஆனால் ஓட்டு கேட்கறதுக்கு கரெக்டாக வந்துடுறாங்க. ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் அந்த தண்ணியில் கூட வந்து ஓட்டு கேட்குறாங்க தவிர இந்த தண்ணி வெளியே போகிறதுக்கே நிரந்தரமாக ஒரு வழி பண்ணி கொடுக்கல யாருமே. நாங்கள் பல முறை கோரிக்கை வச்சு யாருமே எதுவுமே செய்யல. எம்எல்ஏ வருவார் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, எம்பி வரமாட்டார். போன வருஷம் வந்தார், அது மெயின் ரோடோட போயிட்டாரு. எம்எல்ஏ இந்த வாட்டி வந்தார், மழை தண்ணி பார்க்குறேன்னு மெயின் ரோடோட போயிட்டாரு. ஆனால் உள்ள வந்து ஜனங்க எப்படி இருக்காங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நந்தியம்பாக்கம் மெயின் ரோடு ஏறினாங்கன்னா பட்டமந்திரத்துல இருந்தா அப்படியே மீஞ்சூர் ரோடையா வெளியே போயிடுவாங்க. யார் இருந்தாலும் எந்த அதிகாரி இருந்தாலும். ஏஇ ஏஇக்கு ஃபோன் அடிச்சா மீஞ்சூர்ல பிடிஓ ஆஃபீஸில் தோ வரேன்ப்பா ஃபோன் அடிப்பாங்க. இங்கே செக்ரட்டரி கிட்ட போவோம், அதோட அவள் தான் முடிச்சுப்பாங்க. யாருமே வந்து களத்துல நின்று வேலை பார்க்க மாட்டாங்க. நிற்கிறதுனால வீட்டுக்குள்ளே பாம்பு வருது. பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் அந்த சொறி சொரிப்பாயிடுச்சு, அலர்ஜி ஆகுது, ஸ்கின் அலர்ஜி ஆகுது. இருந்தாலும் நாங்கள் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட இது பண்ணோம், டெங்கு எல்லாம் பரவுதுன்னு சொல்லிட்டு. அவங்களும் எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. டெங்கு எதனா பரவிச்சுன்னா வந்து கொசு மருந்து அடிச்சுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அவங்க கடமை அவங்க செஞ்சிருவாங்க. மீஞ்சூர் தண்ணி வந்து ஃபுல்லாக சேக்கடை தண்ணி எல்லாமே கலந்துட்டு அந்த ரயில்வே கால்வாய் வழியாக வந்து ஃபுல்லாக இங்கே கொங்கியம்ம நகரில் கலருது. இந்த கொங்கியம்ம நகர் விட்டு தண்ணி வெளியே போக முடியல. எந்த கால்வாயே இல்லை இங்கே. அந்த ரயில்வே வந்து சைடில் ட்ராக் போகிறதுக்கு விட்ட இடம் தான் வந்து கால்வாயான்னு எல்லாம் சொல்லின்னு இருக்காங்க. ஆனால் அது ரயில்வேயோட கால்வாயே கிடையாது. முதல்ல நிரந்தரமாக ஒரு வழி பண்ணோம். ஒவ்வொரு வாட்டி ஓட்டுக்கு மட்டும் வராமல் அது நிரந்தரமாக ஒரு வழி பண்ணாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு கால்வாயை போட்டு கொடுக்கணும். அது எங்களோட ரொம்ப நாள் கோரிக்கை. நாங்கள் அது சம்மந்தமாக கலெக்டர்கிட்ட, பிடிஓ ஆஃபீஸில், எம்பி கிட்ட எல்லார்கிட்ட மனு கூட கொடுத்துருக்கோம். ஆனால் அதை பற்றி எந்த ஆக்ஷனும் இதுவரையும் எடுக்கலை.